பெருமானானவர் மூன்று லோகங்களும் இப்படி சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய கால நிலையில அப்படி இமயமலை பகுதியிலிருந்து தென்தேசம் நோக்கி வருகின்றார். அப்படி தென்தேசம் நோக்கி வருகின்ற வழியிலே இங்கு வாழக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்து வருகின்றார். எல்லா ஜீவராசிகளையும் பார்த்து வருகின்றார். அப்படியே மனிதர்கள் எல்லாம் எப்படி வாழ்கின்றார்கள், எப்படி வாழ்க்கை நடத்துகின்றார்கள் என்று பார்த்து வரும்பொழுது ரொம்ப வருத்தப்படுறார். ஏன் வருத்தப்படுறாருன்னா, எல்லா மனிதர்கள் மக்கள் எல்லாம் என்ன பண்றான்னா, உணவு உட்கொள்வது, தூங்குவது, காமசுகத்திலே ஈடுபடுவது, இது போன்ற செயல்களே ஈடுபட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு முக்திக்கான வழி என்னவென்று தெரியாமல், அதற்கான எந்தவித முயற்சியும் இல்லாமல் அந்த ஒரு அஞ்ஞானத்தினுடைய பிடியிலே இருக்கின்றார். ஒரு ஞானம் பெறுவதற்கான வழிகள் என்னவென்று தெரியாமல் அஞ்ஞானத்தினுடைய இருளை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன பண்ணுவோம்? உணவு உட்கொள்வது, பொருள் சேர்ப்பது, தேவையற்ற இச்சை மீது கொள்வது. இச்சைனது காமசுகம் மட்டும் இல்லை. இச்சை என்பது ஒரு பொருளை அடைய வேண்டும், ஒரு பொருள் தனக்கே வேண்டும் என்று சொல்வதுதான் இச்சைன்னு சொல்லுவோம். அப்போ உணவு உட்கொள்வது, பொருள் மீது ஆசை கொள்வது, தூங்குவது, இது போன்ற ஒரு மேலோட்டமான வாழ்க்கை மேலோலகத்திருக்கக்கூடிய இச்சையான இன்பத்திற்கு ஆட்கொள்ளப்பட்டு வாழ்ந்து வருகின்றார்கள்.